வேலும் மயிலும் துணை. தீராத நோயை அடைதல். தடுத்தாட்கொள்ள இன்னும் தாமதிக்கக் கூடாதென்று முருகப்பெருமான் கருதி தீராநோயை அருணகிரிநாதருக்கு வரவழைத்தார். இறைவன் இச்சை போல் தீராநோய் அவரை வந்து அணுகியது. நோயுற்ற அருணகிரியை வேசியர்கள் போ என்று தள்ளிவிட்டார்கள். சிலர் கடுமையான மொழியினால் இவரை நோக்கி, அற்பனே, இறந்தால் உன் பிணத்தை நாய் கூட தீண்டாது என்று சொன்னார்கள். மனம் தாழாமல் வீடு நோக்கி ஓடி வந்தார். தீராநோய் துன்பத்தை தாங்க முடியாமல் தவித்தார். ஆனால் அந்நோய் முன்னிலும் அதிகப்பட்டது. ஒரு பக்கம் நோய் அருணகிரியாரை வாட்டியது. மற்றொரு பக்கம் அவரை காமம் வாட்டியது. அதன் காரணமாக அவருக்கு மீண்டும் பரத்தையார் பால் சென்று அனுபவிக்க வேண்டுமென்ற எண்ணம் பிறந்தது. உடனே பழைய வேசியர்களுக்கும் தமக்கும் நடந்த பழைய சம்பவங்கள் நினைவிற்கு வந்தன. உடனே காம அதிதப்தனாக தவித்துக் கொண்டு வேசியர் வீட்டினை நோக்கிச் செல்ல புறப்பட்டார். ஆனால் அவர்களுடைய இழிவுச் சொல் அவருக்கு நினைவு வந்தது. தன்னந்தனியாக காம பரவசனாய், ஐயோ, காம வேதனை என்னை கொல்லுகின்றதே! என்னை காமுகன் என்றெல்லாம் வர்ணித்த வேசியர்கள் என்னை தொட மறுத்துவிட்டார்களே! அவர்களுக்காக என் பொருள் அனைத்தையும் வாரி இறைத்தேனே! நான் இப்பொழுது வறுமையினாலும் பிணியினாலும் கஷ்டப்படுகிறேன். இந்நிலையில் அவர்கள் என்னை வெறுக்கிறார்களே என்று பலவாறு மனம் நொந்து தமக்கையாரிடம் எங்கிருந்தாவது நிறைய பொருள் கொண்டு வரும்படி மன்றாடினார். மேலும் அவரிடம் கூறலானார். என் அன்புச் சகோதரியே, நான் காம பரவசனாகி என் அன்புக்குரிய வேசியர்களை புணர்ந்து சுகம் அனுபவிப்பதற்கு என் மனம் துடிக்கிறது. அவர்களுடைய பார்வையிலேயே நான் இன்பம் காண்கிறேன். அவர்களது பேச்சிலே நான் மெய் மறந்து நிற்கிறேன். அவர்கள் இப்பொழுது என்னை பார்த்து தீண்ட மாட்டேன் என்கிறார்கள். ஏன்? என்னிடம் செல்வமில்லை, அழகு இல்லை என்றல்லவா? அதனால் நீ எங்கிருந்தாவது நிரம்ப செல்வம் கொண்டு வந்தால் அதை அவர்களிடம் கொடுத்து என் ஆசையை பூர்த்தி செய்து கொள்வேன். அப்படி நீ கொண்டு வரவில்லையென்றால் என் உயிரே போய்விடும் என்று கரையிலிட்ட மீன் போல துடித்தார். இவ்வாறு மொழிந்த அருணகிரியை நோக்கி தமக்கையார் உள்ளம் துடித்து, அப்பா அருணகிரி, இருந்த செல்வங்கள் எல்லாம் அழிந்து ஒரு வேளை கூட உண்ண வழியில்லாமல் தவித்து கொண்டிருக்கிற நாம் எங்கப்பா போகிறது நீ கேட்குமளவில் செல்வத்திற்கு? உனக்காக அல்லவா என் உடலில் உயிர் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது. இதை நீ அறியாதவனா? அப்பா அருணகிரி, உன் சுகத்திற்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன். ஆனால் காம பரவசனாய் தவித்து கொண்டிருக்கும் உனக்கு காம சுகத்தை தந்து திருப்தி செய்து வைக்க முடியாதவளாய் நான் உனக்கு உடன் பிறந்த அன்பு சகோதரியாக இருக்கிறேனே. நான் என்ன செய்வேன் அருணகிரி என்று தாரை தாரையாக கண்ணீர் விட்டாள். அவளுடைய உண்மையான சொல் அவரை பிரமிக்க வைத்தது. மீண்டும் தமக்கையார் தம்பியிடம், அப்பா அருணகிரி, நான் எவ்வளவு சொல்லியும் நீ கேட்கவில்லையே. தீரா வியாதியை அடைந்திருக்கிறாயே. நீ கஷ்டப்படும் நிலையை காண என் நெஞ்சிற்கு சக்தியில்லையே. அப்பா அருணகிரி, நம் அன்னையார் கடைசி தருவாயில் உன்னை என்னிடத்தில் தந்து மேலான அன்புடனும் உன் மனம் கோணாமலும் உன்னை செல்லமாக வளர்க்குமாறு கூறி உயிர் விட்டார். அன்னையாரின் வாக்கை இதுவரையிலும் சத்தியமாகவே காப்பாற்றி வந்தேன். அப்பனே, நான் என்ன செய்வேன்? என்னால் இயன்ற வரையிலும் புத்திமதி கூறினேன். ஆனால் நீ எதையுமே காமவசத்தினால் செவி கொடுத்து கேட்கவில்லை. என்றாவது ஒரு நாள் என் அப்பன் முருகன் உனக்கு அருள் புரிவான் என்று நம்பியிருந்தேன். ஆனால் விதியானது உன்னை விட்டதாய் இல்லை. நீ இவ்வளவு நாள் தாசிகளிடத்தில் வைத்து இருந்த அன்பில் கடுகளவாவது என் அப்பன் முருகனிடத்தில் வைத்திருந்தால் நீ இந்த கதிக்கு வந்திருப்பாயா? சகோதர வாஞ்சையானது உன்னை மீண்டும் என்னுடன் பிணைத்து வைக்கிறது. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் உனக்கு அருள் புரிவாராக. போனதெல்லாம் போகட்டும். இனியாவது ஈஸ்வர சிந்தனையில் இரு அப்பனே. முருகன் உனக்கு அருள் புரிய அந்த முருகனை நான் மனமாற பிரார்த்திக்கிறேன் என்று சொன்னாள். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.